அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏகாதசி பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விரத நாளாகுங்க. இது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு திதியாகுங்க. இந்த நாளில் நம்ம விஷ்ணு பகவானை வழிபடுவதும் விரதம் இருப்பதும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம அன்றைய நாளில் நம்ம எப்படி விஷ்ணு பகவானை வழிபட வேணும், நம்ம எப்படி விரதத்தை கடைப்பிடிக்க வேணும், முழுமையான அருளை எப்படி பெற முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்குதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசிக்கு தேவசயனி ஏகாதசி என்று பெயராகும். இந்த நாளில் நீங்கள் அதிர்ஷ்டம் கிடைக்க வேணும்னா இந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்க வேணுங்க. அது என்ன பொருள், எப்படி தானம் கொடுத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தேவசயனி ஏகாதசி நாளில் விஷ்ணு பகவான் உறங்க செல்வதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியம் செய்வதில்லைங்க. இந்த சிறப்பான நாளில் தானம் செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் செல்வம் மற்றும் சந்தோஷங்களை பெற முடியுங்க. பெருமாளின் அருளையும் அதிர்ஷ்டத்தையும் பெறுவதற்காக என்னென்ன பொருட்களை அன்றைய நாளில் நம்ம தானம் செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. தேவசயனி ஏகாதசி இல்லைன்னா ஆஷ்டா ஏகாதசின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னா ஆனி மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியாகுங்க. இந்த நாளில் மகாவிஷ்ணு நான்கு மாதங்களுக்கு யோக நித்திரைக்கு செல்வதாகவும் துவக்க நாளாகவும் கருதப்படுதுங்க. அன்றைய நாளில் தொடங்கி அடுத்த நாலு மாதங்களுக்கு மகாவிஷ்ணு உறக்கத்தில் இருப்பாராமாங்க. இந்த காலங்களில் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்தப்படுவதில்லைங்க. இறை வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. பெருமாளுடைய தெய்வீக உறக்கம் என்பது பார்த்திங்கன்னா ஆஷ்டா மாதத்தில் தொடங்கி, அதாவது ஜூன் ஜூலை மாதத்தில் தொடங்கி கார்த்திகை மாதத்தில், அதாவது அக்டோபர் நவம்பர் பிரபோதினி ஏகாதசி வரை நீடிக்குமாங்க. இந்த நான்கு மாதங்களில் திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்தப்படுவதில்லைங்க. ஏன்னா கடவுளே ஓய்வெடுப்பதாகவும் நம்பப்படுதுங்க. இந்த நாளில் தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சிறப்பான பலனை கொடுக்குங்க. தேவசயனி ஏகாதசி ஒரு அமைதியான ஆன்மீக காலத்தோட தொடக்கமாக இருந்தாலும் கூட இது மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் விரதம் இருப்பது, நல்ல செயல்களை செய்வது, எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து ஆகியவை போல அமைதி, செழிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை தரும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல செயலும் பல மடங்கு பெருகுங்க. அதனால தாங்க இந்த நாளில் நம்ம தானம் கொடுக்க வேணும்னு சொல்கிறாங்க. இந்த தேவசயனி ஏகாதசி நாளில் நம்ம என்னென்ன பொருட்களை தானம் கொடுத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
உணவு தானியங்க அரிசி, கோதுமை, பருப்பு வகைகளை தானம் கொடுத்தோம்னா வீட்டில் நிலைத்தன்மை அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வெல்லம் மற்றும் சர்க்கரை போன்ற இனிப்பு பொருட்களை அன்றைய நாளில் நம்ம தானம் கொடுத்தோம்னா நம்முடைய உறவுகளில் இனிமை அதிகரிக்குங்க. இது அதிர்ஷ்டமானதாகவும் சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் ஆடைகளை தானம் கொடுக்கலாங்க. சுத்தமான பயன்படுத்தாத அல்லது மென்மையான பயன்படுத்திய ஆடைகளை நம்ம ஏழை எளியோர்களுக்கு, பிராமணர்களுக்கு தானம் செய்யலாங்க. இப்படி தானம் கொடுப்பதால முந்தைய பிறவிகளில் செய்த அனைத்து பாவங்களுமே விலகிவிடுங்க. நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் பசுவுக்கு புல், வெல்லம், தானியங்களை தானமாக கொடுக்கலாங்க. இதுவும் புண்ணியமான செயலாகுங்க. பசுவை இந்து மதத்தில் தெய்வமாகவும் போற்றி வழிபட்டுட்டு வராங்க. அதே போல் அன்றைய நாளில் துளசி செடி இல்லைன்னா இலைகள், துளசி செடி விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்ததாகுங்க. அதனால தாங்க துளசி செடி இல்லைன்னா அதனுடைய இலைகளை தானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தேவசயனி ஏகாதசி நாளில் தண்ணீர் இல்லைன்னா பானையை தானமாக கொடுக்கலாங்க. தண்ணீர் தேவைப்படக்கூடியவங்களுக்கு தண்ணீரை கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இல்லைன்னா மண் பானைகளை கூட அன்றைய நாளில் தானம் செய்யலாங்க. இது ஒருவருடைய தாகத்தை தணிக்குங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில அமைதியும் சாந்தியும் கொண்டு வருங்க. ஏகாதசி நாளில் பிராமணர்கள் இல்லைன்னா ஏழை எளியோர்களுக்கு உணவை தானம் கொடுக்கலாங்க. தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை அன்றைய நாளில் தானம் கொடுப்பது புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்படி தானம் செய்வதால செல்வம் பெருகுங்க, நீண்ட கால அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் செருப்புக்கள் இல்லைன்னா குடைகளை தானம் செய்யலாங்க. வெப்பம் மற்றும் மழையிலிருந்து ஒருவரை பாதுகாக்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியது குடை மற்றும் செருப்பு ஆகுங்க. இந்த பொருளை அன்றைய தான நாளில் தானம் கொடுப்பது அளவில்லாத பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில தெய்வீக பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எங்கும் எதுலையும் நிறைந்திருக்கக்கூடிய விஷ்ணு ரூபியாக மகாவிஷ்ணு இருப்பதாக சொல்லலாங்க. இதனால தாங்க உலக உயிர்கள் மனங்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய தானங்களை செய்வதால் அது இறைவனை மகிழ்வித்தது நமக்கு அவரது முழுமையான அருளை பெற்றுக் கொடுக்குங்க. இதனால தாங்க தேவசயனி ஏகாதசி நாளில் பெருமாளுடைய அருளை பெற தானங்களை செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. ஏகாதசி பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமான நாளாகுங்க. இது சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு திதியாகுங்க. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பதினோராவது நாள் வரக்கூடியதாங்க ஏகாதசி ஆகுங்க. இந்த ஏகாதசி நாளில் விஷ்ணு பகவானை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருப்பது மற்றும் விஷ்ணுவுடைய நாமங்களை உச்சரிப்பது புண்ணிய பலன்களை கொடுக்குங்க. ஏகாதசி நாளில் விஷ்ணுவை வழிபடுவதன் மூலமாக அவரதுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
ஏகாதசி விரதம் இருப்பவங்க பாவம் அனைத்துமே விலகிடுங்க. முந்தைய பிறவிகளில் செய்த அனைத்து பாவங்களுமே நீங்கி மகாவிஷ்ணுவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஏகாதசி விரதத்தை இருப்பதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற்படுன்னு சொல்லலாங்க. ஏகாதசி ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மன அமைதிக்கு ஒரு சிறந்த வழியாகுங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் மரணத்திற்கு பின்னாடி வைகுண்டத்தில் இடம் கிடைக்குங்க. ஏகாதசி நாளில் நம்ம விரதத்தை எப்படி கடைபிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஏகாதசி நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு பெருமாளை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க அன்று முழுவதும் உணவு மற்றும் தண்ணீர் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் உபவாசமாக இருக்க வேணுங்க. முடியாதவங்க, உடல் நிலையில பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பழங்கள் இல்லைன்னா எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட உங்களுடைய விரதத்தை தொடங்கலாங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் பால் கூட குடிக்கலாங்க. விஷ்ணுவின் மந்திரங்களை அன்றைய நாளில் ஜெயிப்பதும் கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. துவாதசி அன்று பாரணை செய்து விரதத்தை முடித்து கொள்ள வேணுங்க. அதே போல ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சில விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ள வேணுங்க. உணவு மற்றும் தண்ணீர் அருந்துவதை தவிர்த்து கொள்ள முடியாதவங்க பழங்கள் இல்லைன்னா பால் இல்லைன்னா எளிமையான உணவை சாப்பிடலாங்க. உங்களுடைய விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் பொய் பேசக்கூடாதுங்க. அதே போல் யாரிடமும் கடுமையான சொற்களை பேசக்கூடாதுங்க. தீய சொற்களை எப்பொழுதுமே பேசக்கூடாதுங்க. மகாவிஷ்ணுவோட அருளை வாரி தரக்கூடியது ஏகாதசி விரதமாகுங்க. ஏகாதசி திதி என்றாலே விஷ்ணுவின் வழிபாட்ட நாள் தாங்க. நம்ம இருக்கக்கூடிய விரதங்கள்ல ஏகாதசி விரதம் தாங்க அதிக புண்ணிய பலன்களை அளிக்கக்கூடிய விரதமாகுங்க. ஏகாதசியில விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நலன்களும் கிடைக்குன்னு விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க. திதிகளில் பதினோராவது திதியாக வருவது தாங்க ஏகாதசி திதியாகுங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை முறையை ஒவ்வொரு மாதத்திற்கும் இரண்டு ஏகாதசிகள் வருதுங்க. அப்படி வருஷத்திற்கு இருபத்தி நாலு ஏகாதசிகள் வருதுங்க. அவற்றிற்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்குதுங்க. அவற்றுக்கு வெவ்வேறு பலன்களும் இருக்குதுங்க. ஏகாதசி நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விஷ்ணு பகவானை வழிபட வேணுங்க. அன்றைய நாள் முழுவதும் நம்ம விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. மறுநாள் காலை பூஜை செய்த பின்னாடி தாங்க நம்முடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. நம்ம அன்றைய நாளில் விரதம் இருக்கும்போது திருமாலுடைய நாமத்தை நம்ம உச்சரிக்க வேணுங்க. இப்படி உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு நெல்லிக்காய் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதேனும் நெல்லி மரம் இருந்துச்சுன்னா அதற்கு தீபாராதனை தூபாராதனை காட்டி வழிபடுங்க. ஏகாதசி நாளில் நம்ம விரதம் இருப்பது மிகவும் புனிதமானதாகவும் புண்ணிய பலன்களும் தரக்கூடியதாகுங்க. இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதால் பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. நம்முடைய மனமானது தூய்மை அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாகுங்க.
இந்த நாளில் விரதம் இருப்பதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்குங்க. எத்தனை விரதங்கள் இருந்தாலும் அத்தனை விரதங்களுக்கும் ஏகாதசி விரதத்துக்கு நிகரானது தாங்க. மிக சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை இன்றுமே நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு வராங்க. ஏகாதசி நாளில் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க, உடல் நலம் குறைவாக இருக்கக்கூடியவங்க சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய பழங்களை மட்டும் சாப்பிடலாங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க குளிர்ந்த நீரில் குளிக்க தடை இல்லைங்க. அந்த நீரில் குளிக்கலாங்க. மழை மாதங்களில், குளிர்மிக்க மாதங்களில் ஏழு முறை துளசி இலைகளை நீங்கள் சாப்பிட வேணுங்க. உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி இலை உதவியாக இருக்குங்க. நம்ம விரதம் இருப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குதுங்க. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.